அப்ப காலையில் சாப்பிடக்கூடிய பானம் என்ன? தேநீர் குடிக்கலாமா? தேநீர் மிகச்சிறப்பு, தேநீர் ஆக சிறப்பான உணவு. ஆனா அது தேநீரா குடிக்கணும். நாம எல்லாரும் குடிக்கிறது தேநீர் இல்லை நண்பர்களே. நாம எல்லாரும் குடிக்கிறதுக்கு பேரு தேயிலை பால் பாயாசம். உண்டா இல்லையா? தினம் காலையில தேயிலையில பாலை ஊத்தி சர்க்கரையை போட்டு பாயாசம் காய்ச்சி காலங்காத்தால எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கோம். தேயிலை மிகச்சிறப்பான பயனை கொடுக்கணும் அப்படின்னா நல்ல கொதிக்கிற வெந்நீர்ல 2 ஸ்பூன் தேக்கரண்டி தேயிலையை போட்டு ஒரு 3-4 நிமிடம் மூடி வைத்து விட்டு அதை குடித்தால் அதுதான் தேநீர். இனிப்பு வேணும்னு நினைக்கிறோம், கொஞ்சம் ஒரு பனங்கருப்பட்டியோ ஒரு துளி தேனோ விட்டுக்கலாம். தினம் தேயிலையை தான் இப்படி போட்டு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் நெல்லிக்காய் தேநீர், நெல்லி தேநீர் குடிச்சு பாருங்க, தெரியும் அதனுடைய சுவை. வெறும் நெல்லிக்காய் பொடியை பவுடர் பண்ணி அதை கஷாயம் மாதிரி வெறுமனே அதுவே இதே வெந்நீர்ல ஒரு ஸ்பூன், இல்லைன்னா உங்க வீட்டில் ஒரு டிகாஷன் கும்பகோணம் டிகிரி காப்பி போட வச்சிருந்தீங்கன்னா அதுல காப்பி தூளுக்கு பதிலாக நெல்லி பொடியை போட்டு வெந்நீரை போட்டு இறக்கி அதில் வெந்நீர் கொஞ்சம் கூடுதலாக கலந்து அதை குடித்து பாருங்க. தேன் விட்டு கலந்து குடித்து பாருங்க. நெல்லிக்காய் ஒண்ணு போதும், பல உடலின் எதிர்பார்த்தலுக்கு பல வகையில உதவுறது நெல்லிக்காய். அவன் அவன் நெல்லிக்காயை விட்டுட்டு கிவி வாங்கி சாப்பிட்றேன். எங்க வீட்டு ஃப்ரூட் சேலட்ல நாங்கெல்லாம் கிவி தான் வாங்குவோம். ஒரு பழம் 60 ரூபா, 80 ரூபா, நியூசிலாந்துல இருந்து வருது, இந்தோனேஷியால இருந்து வருதுங்கிறான். ஏ மடையா, நம்ம ஊர்ல இருக்க நெல்லிக்காய்க்கு கிட்ட நிற்க முடியாது. அது அவ்வளவு விட்டமின் சி கண்டன. அதாவது சில பொருட்கள், உணவுப் பொருட்கள்ல இருக்கக்கூடிய விட்டமின் சி வெயில்ல வச்சா போயிடும், கொதிக்க வைத்தா போயிடும். அப்படி கொதிக்க வைத்தால், அப்படி வெயில்ல வைத்தா சுணங்காத விட்டமின் சி குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நெல்லிக்காய். நம்ம அத்தனை பேர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய காய் நெல்லிக்காய். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் நெல்லிக்காய் எங்க இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம வீட்டுல நெல்லிக்காய் இருக்கா சார்? எங்க வீட்டுல நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கு சார். தயவு செய்து நெல்லிக்காயையும் கொண்டு நம்மளையும் கொன்றாதீங்க. நெல்லிக்காயை அப்படியே சாப்பிடணும். அப்படியே சமைச்சு சாப்பிட்டு சின்ன பிள்ளையில நெல்லிக்காய் கடிச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சு அதை இனிக்கிறதை எப்படி சந்தோஷமா விளையாண்டுருக்கோம். அந்த விளையாட்டை நம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். நெல்லிக்காய் ஆக சிறப்பானது. அதை நெல்லியே ஒரு நாள் டீ குடிக்கலாம், கரிசலாங்கண்ணியில ஒரு டீ குடிக்கலாம், சுக்குமல்லி காஃபி ஒரு நாள் குடிக்கலாம், சர்க்கரை வியாதிக்காரர்கள் ஆவாரம்பூ தேநீர் குடிக்கலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோடு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கு. அவ்வளவு சிறப்பு. ஆவாரையில் பல ஆய்வுகள் உலகெங்கும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எவ்வளவு தூரம் சர்க்கரை, ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை செல்லுக்குள்ள எப்படி தள்ளுது, சர்க்கரையை ஜீரணிக்கிறதுக்கு ஈரலில் இருக்கக்கூடிய நொதிகளை எப்படி தள்ளுகிறதெல்லாம் ஆவாரையில கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயாவது வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல ஸ்மித் லைன் பீச் அப்படில இருந்து ஆவார் அப்படின்னு ஒரு டீ வரும். அதை போய் 250 ரூபா கொடுத்து வாங்குவோம். ஆனா இங்கிருந்து ஆவாரம் பூவை கரைச்சி எடுத்துட்டு வந்து கஷாயம் போட்டு குடிக்க மாட்டோம். நண்பர்களே, நம் காலையில் சாப்பிடக்கூடிய பானம் ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கட்டும். நாளையிலிருந்து நாளையிலிருந்து உங்க வீட்டில் காலையில ஒரு நாள் பச்சை தேநீர், ஒரு நாள் காஃபி சாப்பிட்டுக்கோங்க, காஃபி பிடிக்குமா சாப்பிட்டுக்கோங்க. ஒரு நாள் ஆவாரை, ஒரு நாள் துளசி, ஒரு நாள் சுக்குமல்லி, ஒரு நாள் திரிகடுகம், ஒரு நாள் எலுமிச்சை டீ, ஒரு நாள் இஞ்சி தேநீர், அப்படி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும்.